இந்தியாவுக்கு FGM-148 javelin ஏவுகணை அமைப்புகளை விற்பனை செய்யறதுக்கு america ஒப்புதல் அளித்திருக்கிறது. FGM-148 javelin ஏவுகணைகள்ங்கிறது இந்திய இராணுவத்திற்கு ஒரு கேம் சேஞ்சராக அமையும் அப்படின்னு நிபுணர்கள்லாம் பார்க்குறாங்க. டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் அப்படி ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்த ஏவுகணைகள் தற்போது இருக்கக்கூடிய இந்திய காலாட்படைக்கு அதிநவீன மற்றும் அழிவுகரமான திறன்களை வழங்குவதன் மூலமாக பிராந்திய பாதுகாப்பு சூழலை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்றதாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஃபயர் அண்ட் ஃபர்கெட் டாமினன்ஸ் தொழில்நுட்பம் அப்படிங்கிறதும் இதில் கவனிக்க வேண்டிய ஒன்று. இந்தியா இப்போ பயன்படுத்தி வரக்கூடிய சில வயர் கைடட் மிசைல்ஸ் இருக்கு இல்லையா, இந்த அமைப்புகளில் ஏவுகணை இலக்கை தாக்கும் வரைக்கும் ஆப்ரேட்டர் நிலையாக நிற்க வேண்டியிருக்கும். ஆனால் ஜாவலினில் வீரர் ஏவுகணையை செலுத்த உடனடியாகவே பாதுகாப்பான இடத்துக்கு போயிடலாம். இது வீரர்களுடைய பாதுகாப்பை வியத்தகு முறையில் அதிகரிக்கிறது அப்படிங்கிறது தான் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு கருத்து. இப்போ எதிரி படையினுடைய பதிலடி தாக்குதலிருந்து அவங்கள இது காப்பாற்றுது. இது மூலமாக காலாட்படை தங்களுக்கு சாதகமான ஆக்ரோஷமான திட்டங்களை பயன்படுத்த முடியும் அப்படின்னு பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான அம்சம் இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா top attack அண்ட் போர்ட்டபிலிட்டி. வடக்கு மற்றும் கிழக்கு எல்லைகளில் இருக்கக்கூடிய மலைப்பாங்கான நிலப்பரப்பு இருக்கு இல்லையா, இங்கெல்லாம் எதிரி படைகள் குறிப்பாக சீன இராணுவத்தினுடைய கவச வாகனங்கள் வந்து இந்தியாவுக்கு சவாலாக இருக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இந்த ஜாவலின் இருக்குது அப்படின்னா மலைகளின் உச்சியிலிருந்து அல்லது மறைவிடங்களிலிருந்து ஏவப்பட்டு டாங்கிகளுடைய மெல்லிய மேற்பகுதியை தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்போ நமக்கு கிடைக்கும். இது மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய காலாட்படையினுடைய தாக்கம் மற்றும் தற்காப்பு திறனை வியத்தகு முறையில் அதிகரிக்குது. அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இது ஒரு சப்போர்ட் பேஸாக இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. இது எல்லை கட்டுப்பாட்டு கோடு போன்ற முக்கியமான பகுதிகளில் நமக்கு தேவையான ஒன்றாக மாறுது. நவீன டேங்குகளை முறியடிக்கக்கூடிய தன்மையும் இந்த அமைப்புக்கு இருக்குது. இப்போ நவீன டேங்குகள் வெடி எதிர்வினை கவசம், அதாவது எக்ஸ்ப்ளோசிவ் ரியாக்டிவ் ஆர்மர் பொருத்தப்பட்டு இப்போல்லாம் இருக்கக்கூடியதை பார்க்குறோம். இப்போ ஜாவலினுடைய டேண்டம் சார்ஜ் இருக்கு இல்லையா, இது முதல்ல இராவை செயலிழக்க செய்திடும். அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, எக்ஸ்ப்ளோசிவ் ரியாக்டிவ் ஆர்மர், அதுதான் இரான்னு ஷார்ட்டாக சொல்கிறோம். இதை செயலிழக்க செய்து அதுக்கு பிறகு முக்கிய சார்ஜ் மூலமாக டேங்கியை ஊடுருவி அழிக்கும். இந்த டேங்க்ஸை வந்து அழிக்கக்கூடிய வல்லமையாக இருக்கும். பாகிஸ்தான் அது மட்டும் இல்லாமல் china வில் இருக்கக்கூடிய நவீன டேங்க்ஸ், இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டேங்க்ஸ் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் கூட ஒரே ஒரு ஏவுகணை மூலமாக அழிக்கக்கூடிய திறனை இந்திய இராணுவத்திற்கு இந்த அமைப்பு வழங்குது. மொத்தத்தில் ஜாவலின் ஏவுகணைகள் இந்திய இராணுவத்தினுடைய அதிநவீன ஆயுத தளவாடங்களுடைய திறனை பல மடங்கு உயர்த்தி எல்லைகளில் எதிரி கவச வாகனங்களுடைய அச்சுறுத்தலை சமன் செய்யும் அல்லது முறியடிக்கும் அப்படிங்கிற வகையில் தான் ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு இதை பார்க்குறாங்க.